வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சைவ வெள்ளை சால்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயும் போல் குருமா செய்யாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இட்லி, தோசை, ஊத்தப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு, இல்லைன்னா வாட்டர் மெலன் சீட்ஸ்ன்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும். இது முந்திரி பருப்பை விட இது கம்மி தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு சேர்த்தா என்ன டேஸ்ட்டு கிடைக்குமோ அதே டேஸ்ட்டும் கிடைக்கும். குருமா வந்து நல்ல டெக்ஸ்சர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு பாதாம் கால் டீஸ்பூன் போல் கசகசா சுடுதண்ணில் ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, காரத்துக்கு தேவையான அளவு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். நட்சத்திர சோம்பு ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஒரு பிரியாணியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே புதினால சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குன மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப அப்படியே கலர் மாறுற அளவுக்கு வதக்க வேணாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி வந்து சேர்க்கலை, தயிர் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த புளிப்பு வந்து கரெக்டாக வரும். ரொம்ப புளிச்ச தயிர் வந்து சேர்க்க வேணாம். இப்போ ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லிக்குனா கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க, சப்பாத்திக்குனா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். அவ்வளோதான். உப்பெல்லாம் கல செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பராக வந்துருச்சு, நல்லா ஃப்ளேவராக இருக்குது. இப்போ இதில் சின்னதாக ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்காக. அவ்வளோதான். சூப் அருமையான வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக, அதுவும் ப்ளைன் வெள்ளை குருமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.